Hello aspirants, so இப்போ வந்து மராத்தாஸை பற்றி பார்க்கலாம், சரியா? ஸோ மராத்தாஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ரீஜனல் ஃபோர்ஸ் தான் Marathas. Okay, so Marathas were powerful regional force that rose in the western India, Maharashtra during the seventeenth century. So மகாராஷ்டிரால தான் வந்து மராத்தாஸோட ஹிஸ்ட்ரி வந்து ஸ்டார்ட் ஆச்சு. Okay, their rise mark the end of Mughal centralisation. So இவங்க வளர்ந்ததுனால தான் முகலாயர்களோட பவர் வந்து குறைஞ்சது அப்படின்னு சொல்றாங்க. And the beginning of regional assertion, that is அந்த ரீஜனல் அசர்ஷன், ரீஜனல் கிங்டம், அந்த அந்த ஏரியால இருக்கிறவங்களே அரசரா மாறுறது தான் regional kingdom. So regional kingdom தான் இவங்க தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. They played a crucial role in resisting Mughal domination in the Deccan and later became a major force in Indian politics. So இவங்க தான் வந்து முகல் எம்பரரை வந்து ஸ்டாப் பண்ணாங்க. முகல் எம்பரர் வளர் வள முகல் எம்பரரோட எம்பரர்ஸோட வளர்ச்சியை வந்து ஸ்டாப் பண்ணது மராத்தாஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க. Okay, so first Maratha empire வந்து ஸ்டார்ட் ஆச்சு. யா யாரால ஸ்டார்ட் ஆச்சு, யார் ஃபவுண்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவாஜி. சிவாஜி, கிங் சிவாஜி தான் வந்து ஃபவுண்டர் ஆஃப் மராத்தா டைனாசிட்டி. ஓகேவா? ஸோ இவர் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் தேர்ட்டியில் பிறந்தாரு. ஃபோ ஃபோர்ட் ஷிவ்னேரியில பிறந்தாரு. அம்மா அப்பாவோட பேர் கொடுத்துருக்காங்க. அப்பா வந்து ஷஹஜி போஸ்லே போன்ஸ்லி போஸ்லே. இவர் வந்து பிஜாப்பூர் சுல்தானேட்ல வந்து இருந்தார். ஓகேவா? ஸோ அப்போ இருந்த ஆட்சி, அப்போ இருந்த மன்னர் ஆட்சி வந்து மன்னர் ஆட்சியில இவர் இருந்தார். ஓகே, மதர் பார்த்தீங்கன்னா ஜிஜாபாய். இவர் அவங்க வந்து ரொம்ப ஒரு ரிலிஜியஸான ஒரு lady. Okay, influence by influence Shivaji's character. So சிவாஜியோட character வந்து அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க அம்மா தான். Alright, inspired by Ramayana, Mahabharata and Bhakti saints. So அவங்க அம்மா வந்து ராமாயணா, மகாபாரதா, பக்தி செயின்ஸ்லாம் நிறைய படித்து அவங்க அவங்க ரொம்ப ஒரு ரிலீஜியஸான ஒரு லேடியாக இருந்தாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் விக்ட்ரி பார்த்தீங்கன்னா இவர் first first sixteen years old இருக்கிறப்போ தான் ஃபஸ்ட்டு ஒரு பேட்டில் வந்து பேட்டிலுக்கு போனார், போருக்கு போனார். அந்த போரில் வந்து அந்த போரில் டார்னா ஃபோர்ட் வந்து ஃபர்ஸ்ட் அவர் ஜெயிச்சாரு. இந்த ஏஜ் ஆஃப் சிக்ஸ்டீன். எப்போ நடந்தது இந்த பேட்டில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்ல நடந்தது. டார்னா ஃபோர்ட் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் வந்து வெற்றிகரமா ஜெயிச்சாரு. Formed a loyal army and built strong forces forts start, uh, strategically. That is, இவரோட ஆர்மி வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஆர்மி இருந்துச்சு. அவர் வந்து ஒரே அடியா எல்லாமே ஜெயிக்கல, ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலா ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கிங்கா இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இவங்களோட மிலிட்ரி அச்சீவ்மெண்ட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய ஃபோர்ட்ஸை வந்து கேப்சர் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அந்த மாதிரியான ஃபோர்ட்ஸ்ல ராஜ்கட், பிரதாப்கட், சிங்ஹாகட் இந்த வா இந்த ஃபோர்ட்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபோர்ட்ஸ். இதெல்லாம் வந்து கேப்சர் பண்ணி ஜெயிச்சது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவாஜி தான் ஜெயிச்சார். அதுக்கப்புறம் இவர் defeated Afzal Khan of Bija Bijapur at Pratapgarh. Okay, Bijapur சுல்தானேட்டோட ஒரு மன்னரை அவர் தோக்கடிச்சாரு. தோக்கடிச்சு அப்சல் கான் என்ற ஒரு மன்னரை தோக்கடிச்சு பிரதாப்கடை வந்து ஜெயிச்சாரு. ஓகேவா? Sack of Surat in sixteen sixty four, இதுவும் ஒரு பேட்டில் தான், ஒரு போர் தான். இதுவும் அவர் வந்து ஜெயிச்சாரு. ஜெயிச்சு இது வந்து ரொம்ப ஒரு எக்கனாமிக்கல் விக்டரியா இருந்துச்சு, பொருளாதார பொருளாதாரம் விக்டரியா இருந்துச்சு இந்த பேட்டில். அதுக்கப்புறம் நிறைய ரேடட் முகல் டெரிட்டரிஸ், நிறைய முகலாயர்களோட இடத்த வந்து போய் தாக்கி அவர் வந்து ஒரு தாக்குனாங்க. ஓகேவா? அது ஒரு பெரிய சேலஞ்சா இருந்துச்சு யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகல் கிங் கிங்ஸ்க்கு வந்து மராத்தா வந்து ஒரு பெரிய சேலஞ்சா, மராத்தா சிவாஜி வந்து ஒரு பெரிய சேலஞ்சா இரு இருந்தார். That is அவர் வந்து ஒரு பெரிய சேலஞ்சா இருந்தாரு முகல்ஸ்க்கு. சரியா? அதுக்கப்புறம் இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பாயிண்ட், ட்ரீட்டி ஆஃப் புரந்தர். எப்போனா சிக்ஸ்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல ஜெய்சிங்கோட இந்த ட்ரீட்டியை வந்து சிவாஜி சைன் பண்ணார். இந்த ட்ரீட்டியில வந்து அவரோட சில ஃபோர்ட்ஸை வந்து முகல்ஸ்க்கு கொடுத்தாரு. ஓகே, சிவாஜியோட சில ஃபோர்ட்ஸை வந்து முகல்ஸ்க்கு கொடுத்தாரு. கொடுத்தது மட்டும்தான், பட் அட்டானமி அவர் தான் மெயின்டைன் பண்ணாரு. கண்ட்ரோல் வந்து அவர்கிட்ட கொஞ்சம் இருந்துச்சு. Escape from Aurangzeb's captivity in Agra. So Aurangzeb Aurangzeb வந்து இவரை பிடிக்கிறதுக்கு ரொம்ப இதுவாக இருந்தார். ரொம்ப ஒரு ஃபோக்கஸ்டாக சிவாஜியை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறப்போ சிவாஜி வந்துட்டு ஆக்ரால எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஆக்ராவில இருந்து எஸ்கேப் ஆயிட்டாரு. Escape from Aurangzeb's captivity in Agra. So ஆக்ரால escape ஆயிட்டார். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா coronation and title, that is பட்டம் பட்டம் பட்டாபிஷேகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் கொரோனேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அது எங்க நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராய்கர் ஃபோர்ட்ல நடந்தது. சிக்ஸ்டீன் செவன்டி ஃபோர்ல நடந்தது. Year important. தென் எந்த ஒரு பட்டம் அவருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்ரபதி சிவாஜி மகாராஜ் என்ற ஒரு பட்டம் அவருக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் declare himself sovereign Hindu king. ஓகேவா? இந்த பட்டம் வாங்கினதுக்கு அப்புறம் அவர் என்ன, நான் யாரு, எந்த ஒரு மன்னருக்கும் டிபெண்ட் ஆகி இல்லை, நான் ஒரு இண்டிபெண்ட் ஹிந்து கிங் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். Okay, revival of Hindu polity. So இவர்னால தான் ஹிந்துயிசமோட ஒரு செப்பரேட் ஹிந்து ஸ்டேட் அப்படின்னு சொல்லி வந்தது. ஓகே, ஹிந்து பாலிட்டியை இவர் தான் ரிவைஸ் பண்ணார். இவர் வந்து சான்ஸ்கிரித்தை சப்போர்ட் பண்ணாரு. Used the term Hindavi Swarajya. இந்த ஹிந்த ஹிந்தவி ஸ்வராஜ்யா இந்த டேர்ம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது யார் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு கேட்கலாம். இதோட மீனிங் என்னன்னா self rule for Hindus. So ஹிந்துஸ்க்காக யாரும் வந்து நான் ஹிந்துஸை ரூல் பண்ணக்கூடாது, ஹிந்துஸோட செல்ஃப் ரூலா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தவர் இவர் தான். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் சிவாஜி வந்து அவரோட அட்மினிஸ்ட்ரேஷன்ல என்னென்ன இருந்தது, என்னென்ன போஸ்டிங் இருந்துச்சு, எப்படிலாம் அவரோட அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப எஃபிஷியண்டா இருந்துச்சு, சென்ட்ரல் அட்மினிஸ்ட்ரேஷனா இருந்துச்சு. ஓகேவா? அதுவும் இல்லாம ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த point, council of eight ministers follow பண்ணாங்க. அந்த கவுன்சில் ஆஃப் எயிட் மினிஸ்டர்ஸை அஸ்த பிரதான் அப்படின்னு சொன்னாங்க. Excuse me. So அதில் யார் அந்த எட்டு பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Peshwa prime minister, Amatya finance minister, Mantri chronicles, okay, that is வெளியில என்ன நடக்குது, ஓகே, ஜேர்னலிசம் மாதிரி, நியூஸ் பேப்பர்ஸ் மாதிரி. அதுக்கப்புறம் சச்சிவ் கரஸ்பாண்டன்ஸ், அவர் இல்லைன்னா யா ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒரு மினிஸ்டர் இல்லை அப்படின்னா இவர் வேலை செய்யணும், correspondence. Senapati commander, Sumant foreign affairs, Nyayadesh justice, Pandit Rao religious matters. Okay, so இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நீங்கள் படிக்கணும். எந்த எந்த என்ன சொல்றது, எந்த கிங்டம்ஸ்ல இதெல்லாம் ஃபாலோ பண்ணாங்க, முகல்ஸ்லையா மராத்தாஸ்லையா? ஸோ உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் வரும், குப்தாஸ்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அஷ்ட பிரதான் வந்து எந்த யா எந்த கிங்க்கு கீழே வந்துச்சு, எந்த மன்னருக்கு கீழே? சிவாஜிக்கு கீழே வந்த எயிட் மினிஸ்டர்ஸ். ஓகே, அதுக்கப்புறம் land revenue system was based on measurement. So எவ்வளோ நீங்கள் மெஷர், எவ்வளோ தூரத்துக்கு உங்களோட லேண்ட் இருக்கோ லேண்டோட மெஷர்மெண்ட் பேஸ் பண்ணி தான் ரெவென்யூ இருந்துச்சு. Promoted local self governance through village assemblies. ஓகேவா? சின்ன சின்ன லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட் வில்லேஜில் வில்லேஜில் சின்ன சின்ன அசம்பிளிஸ் வச்சு லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட்டை அவர் ப்ரொமோட் பண்ணாங்க. That is like village panchayat இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. நோ ரிலிஜியஸ் இன்டாலரன்ஸ், எல்லா மதத்தையும் அவர் ரெஸ்பெக்ட் பண்ணார்.
அடுத்தது சிவாஜி சக்சஸர்ஸ். சிவாஜிக்கு அப்புறம் யார் யார் வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பல்ஜி எயிட்டீன் சிக்ஸ்டீன் எயிட்டீன்லேருந்து சிக்ஸ்டீன் எயிட்டி நைன். இவர் வந்து son of Shivaji. He was killed by the Mughals. முகலாயர்கள் இவங்களை வந்து கொன்னுட்டாங்க. Raja Ram sixteen eighty nine to seventeen hundred continued struggle from Gingee Fort. இந்த கிஞ்சி ஃபோர்ட் எங்கே இருக்குது? தமிழ்நாடுல இருக்கு. ஓகே, ஸோ இது வரைக்கும் ராஜாராம். அதுக்கப்புறம் வந்து ராஜாராம் வந்து வந்தார். அதுக்கப்புறம் Tarabai. Rajaram's widow led resistance bravely. So Tarabai வந்து பிரிட்டிஷ்கர் பிரிட்டிஷோட பிரிட்டிஷ்க்கு அகேன்ஸ்டாக ஃபைட் பண்ண ஒரு குயின் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து ராஜாராமோட widow. Internal conflict weakened the Marathas temporarily. That is, the Marathas வந்து நிறைய சண்டை இருந்துச்சு. ஸோ அந்த சண்டைனால மராத்தா கிங்டம் வீக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது ரைஸ் ஆஃப் பேஷ்வாஸ். ஸோ மராத்தாஸ்க்கு அப்புறம் பேஷ்வாஸ் எப்படி வந்து வந்தாங்க? Peshwa became the de facto rulers after Shivaji's lineage weakened. Okay, சிவாஜியோட weakness, சிவாஜியோட எம்பரர் எல்லாம் வீக் ஆனதுக்கு அப்புறமா யார் வந்தாங்க? பேஷ்வாஸ் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கேபிட்டல், மராத்தாஸோட கேபிட்டல் வந்து பூனா பூனேக்கு ஷிஃப்ட் ஆயிடுச்சு. Balaji Vishwanath, Bajirao one, Balaji Bajirao expanded the empires. That is அதுக்கப்புறம் மராத்தாஸ்க்கு அப்புறம் பேஷ்வா அவங்களோட இடத்த எடுத்துட்டு பேஷ்வா தான் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. Who were the Peshwa kings அப்படின்னா பாலாஜி விஸ்வநாத், பாஜிராவ் ஒன், பாலாஜி பாஜிராவ் இவங்க தான் வந்து மராத்தா எம்பையரை எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு போனாங்க. Maratha Confederacy spread from Punjab to Tamil Nadu. So பஞ்சாப்ல இருந்து தமிழ்நாடு வரைக்கும் மராத்தாஸோட எக்ஸ்பெடன்சி ஸ்ப்ரெட் ஆச்சு. Okay, for example okay Punjab இங்க இருக்கும் இல்லையா, பஞ்சாப்ல இருந்து தமிழ்நாடு வரைக்கும் இவ்வளோ பெரிய ஏரியாவை வந்து இங்கேயும் வரும். ஓகே, ஸோ இந்த ஷேடட் ஏரியா ஃபுல்லா பார்த்தீங்கன்னா மராத்தாஸ் ரூல் பண்ணாங்க. Okay, so Punjab to Tamil Nadu. அடுத்தது ஆங்கிலோ மராத்தா வார்ஸ். இந்த மூணு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான போர் நடந்தது. இந்த போருக்கு அப்புறம் தான் மராத்தாவோட ஆட்சி வந்து டோட்டலாக வீழ்ச்சி அடைந்தது. ஃபர்ஸ்ட் வார் பார்த்தீங்கன்னா seventeen seventy seven to eighty two. இந்த வாருக்கு அப்புறமா இந்த வார் எப்போ முடிஞ்சது? இந்த ட்ரீட்டி எடுத்ததுக்கு அப்புறம் தான் முடிஞ்சது. ஸோ ஃபர்ஸ்ட் வார் ஆஃப் இந்த வந்து நம்ம வந்து இன்னும் டீப்பாக படிப்போம். ஓகேவா? That is freedom ஸ்ட்ரகிளில் South India's I mean freedom struggle of South India படிப்போம் இல்லையா? ஸோ அதில் நம்ம இதெல்லாம் படிக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போது ட்ரீட்டி ஆஃப் சம்பா Salbai, sorry, Sambhal Sambhal சொல்லிட்டேன், sorry. Treaty of Salbai. First Maratha வாருக்கு அப்புறம் எந்த ட்ரீட்டி வந்தது? Treaty of Salbai. Second Maratha war eighteen nought த்ரீலேருந்து eighteen five வரைக்கும் பிரிட்டிஷ் விக்ட்ரி, பிரிட்டிஷ் தான் ஜெயிச்சாங்க செகண்ட் மராத்தா வாரில். தேர்ட் மராத்தா வார் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் செவன்டீன்லேருந்து எயிட்டீன் நைன்டீன் வரைக்கும் மராத்தா கான்ஃபிடரசி க்ரஷ்ட். டோட்டலாக மராத்தாஸ் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிட்டாங்க தேர்ட் மராத்தா வார் வாரில். அதுக்கப்புறம் எயிட்டீன் எயிட்டீனில் end of Maratha rule, British supremacy establish. So eighteen எயிட்டியில் என்ன ஆச்சு? ஃபுல்லாக மராத்தா ரூல் வந்து கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ இந்த பாயிண்ட்ஸ் தமிழில். Art and architecture and culture பார்த்தீங்கன்னா சிவாஜிக்கு வந்து டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் ரொம்ப பிடிக்கும் பிடிக்கும். அதுக்கப்புறம் ஃபோர்ட்டும் நிறைய கட் கட்டினாங்க. Fort architecture and temple architecture வந்து ரொம்ப பிடிச்சி பிடிக்கும் பிடிக்கும். ஓகே, அடுத்தது வந்து patronise Bhakti saints and literature. So பக்தி செயின்ட்ஸ்லாம் வந்துட்டு பக்தி பற்றி வந்து அவங்களுக்கு ஹிந்துவிசம் எஸ்பெஷலி வந்து ஹிந்துவிசம் வந்து ரொம்ப அவருக்கு பிடிச்ச, ஐ மீன் ரொம்ப ஒரு பயசான ஹிந்துவாக இருந்தார் அவர். ஓகே, ரொம்ப பக்தி இருந்துச்சு அவருக்கு. Promoted Sanskrit and Marathi, develop independent identity of Hindu kingship. So ஹிந்துஸ்க்கு ஒரு கிங் அப்படி மா அப்படி இருந்தார் அவர். ஓகே, அடுத்தது அடுத்தது வந்து age of Vijayanagar and Bahmani kingdom பற்றி பார்ப்போம். Alright, so class seven and class nine சமச்சீர் கல்வியில் உங்களுக்கு மராத்தாஸ் பற்றி ரொம்ப டீட்டெயில் டெக்ஸ்ட் இருக்குது. ஒரு வாட்டி ரீட் பண்ணி பாருங்கள். அதுலேருந்து இம்பார்ட்டன்ட் க்ரக்ஸ்லாம் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஸ்டோரி மாதிரி ரீட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ரெண்டு கிளாஸோட ரெண்டு லெசன்ஸை பார்க்கலாம். Okay, thank you.